கணேசாய நமக. முருகா சரணம். நீங்கள் என்றாவது பூக்களின் இதழ்களை எண்ணி பார்த்ததுண்டா? ஒரு பூவில் உள்ள இதழ்களின் எண்ணிக்கை பெரும்பாலும் பின்வரும் எண்களில் ஒன்றாகத்தான் இருக்கும். மூன்று, ஐந்து, எட்டு, பதிமூணு, இருபத்தி ஒன்று, முப்பத்தி நாலு அல்லது ஐம்பத்தைந்து. சரி, ஏன் அப்படி? இங்குதான் கணிதத்தின் என்ட்ரி. நாம் அனைவரும் பள்ளியில் ஃபிபோனசி சீரீஸ், ஃபிபோனசி தொடர் பற்றி படித்திருப்போம். அதாவது ஒவ்வொரு எண்ணும் முந்தைய இரண்டு எண்களின் கூட்டுத்தொகையாகும். பூஜ்ஜியம், ஒன்று, ஒன்று, இரண்டு, மூணு, ஐந்து, எட்டு, பதிமூணு, இருபத்தி ஒன்று, முப்பத்தி நாலு, ஐம்பத்தைந்து, எண்பத்தி ஒன்பது இப்படியாக. இப்பொழுது புரிந்திருக்கும் என நினைக்கிறேன். ஆம், பூவின் இதழ்களின் எண்ணிக்கை அனைத்தும் பிபோன்சி தொடர் எண்களே. இதில் பிஸ்டில் எனப்படும் மலர் மலர் சூலத்துக்கும் பொருந்தும். உதாரணம், சூரியகாந்தி பூக்களில் உள்ள சுருள்கள் பிபோன்சி தொடர் எண்களாகவே இருக்கும். அருகில் ஏதாவது பூ இருந்தால் உடனே கையில் எடுங்கள், இதழ்களை எண்ணி பாருங்கள். நன்றி.